ஹலோ, வாங்க ஒரு மசாலா சப்பாத்தி பார்ப்போம். ரெண்டு முட்டை வேக வச்சு துருவி வச்சுருக்கேன். ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு துருவி வச்சுருக்கேன். இந்த எல்லா மசாலா பொடியும் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு கப்பு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் பூண்டு எல்லாம் வச்சுருக்கேன். இதை வதக்கிடுவோம். வதக்கிட்டு பார்ப்போம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு பருப்பு பொரியட்டும். இஞ்சியை போடுவோம். ஒரே ஒரு பச்சை மிளகா அதையும் போடுவோம். பூண்டு நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை இப்போது எல்லாம் போட்டு வச்சா தக்காளி போட்டுருவோம். வெங்காயத்தை ஒரு வெங்காயம் எடுத்து பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி ஒன்று மாறேன். ஆ வதக்கிடுவோம். இது வதங்குற அளவுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். உப்பு போட்டுக்கிட்டு நல்லா வதக்கி வச்சுக்குவோம். கொஞ்சம் ஒரு துண்டு இஞ்சி எடுத்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு மூணு பல் பூண்டு அதையும் பொடி பொடியாக நறுக்கிட்டேன். கருவேப்பிலை நாலு பத்து அதையும் நறுக்கி தான் வச்சுருந்தேன். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி வதக்கட்டும். இந்த எடுத்து வச்சுருக்க மசாலா பொடி அதெல்லாம் அப்புறம் போடுவோம். வெங்காயம் வதங்கவும் போடுவோம். வரேன் வந்துருச்சு கொஞ்சம் ஆனால் போதும். மசாலா பொடியெலாம் எடுத்து வச்சுருக்கோங்களா, அதை போடலாம்.
இதெல்லாம் மாவில் தான் ஊற்றி இது பண்ண போகிறோம். மாவில் தான் ஊற்றி பிணைய போகிறோம். அதனால் பச்சை வாசனை போட்டு அப்புறம் சொல்லி செய்ய போகிறோம். எப்படி இருந்தாலும் கொஞ்சம் பச்சை வாசனை போய்க்கிறட்டும், அது நல்லாயிருக்கும். ம் இது அப்படியே இருக்கட்டும். மாவை பிணையும் செத்து அப்படியே இது பண்ணிக்கிட்டு இருக்கட்டும். ஆ இருக்கேன். மாவை போட்டுக்குவோம். ஒரு முந்நூற்றம்பது கிராம் நானூறு கிராம் இருக்கும் மாவு. கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். மாவுக்கு வேணுமில்ல உப்பு போதும். அங்கேயும் போட்டிருக்கோம் மசாலையிலையும். வேறு இதெல்லாம் போடணும். முட்டை துருவி வச்சுருந்தோம்ல, அதை போடுறோம். உருளைக்கிழங்கையும் போட்டுடுறோம். எல்லாத்தையும் போட்டு பிணையிறோம். மசாலையை ஊற்றிக்கிறோம். மசாலையும் போட்டாச்சு. இப்போ பிணைஞ்சிக்கிட்டு பார்ப்போம். தண்ணிலாம் ஊற்றலை, தண்ணிலாம் ஊற்றி பிணையலை, சும்மா தான் இது பண்ண போகிறேன். பார்ப்போம். பிணைஞ்சி வச்சுருக்கேன். சப்பாத்தியை தட்டிக்கிட்டு பார்ப்போம். தேய்ச்சிக்கிட்டு தேய்ச்சி எடுத்து வச்சுட்டேன். இப்போது நம்ம அடுப்பில் தோசைக்கல் போட்டு தான் எடுக்க போகிறேன். பார்ப்போம். போட்டிருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். சுடட்டும். வாரேன். சுடட்டும். திருப்பி போட்டிருக்கேன். மசாலா சப்பாத்தி நல்லா வேகட்டும்.
நம்ம அந்த உருளைக்கிழங்கு முட்டை இதெல்லாம் போட்டிருக்கோம்ல, அதனால் மாவு கொஞ்சம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கும். ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டேன். வேக வச்சு தான் துருவினேன். முட்டையும் வேக வச்சு துருவி வச்சுருந்தேன். பார்ப்போம், இன்னும் எடுத்துருவோம். வேறு போடுவோம். நம்ம பிணையும் போது ஒரு சொட்டு தண்ணி கூட ஊற்றலை. அந்த மசாலா மசாலா அந்த உருளைக்கிழங்கு முட்டையோடய பிணைஞ்சாச்சு. தண்ணிலாம் எதுவுமே சேர்க்கலை. இதுக்கு நம்ம தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே சைடிஷ்லாம் பார்க்க வேண்டிய தேவையில்லை. சும்மா சாப்பிடலாம். நல்லா சுடட்டும். நல்லா சுடட்டும். எடுத்துகிட்டு பார்ப்போம். ஆ எடுத்துக்கிட்டு பார்ப்போம். அடுத்த சப்பாத்தி போட்டிருக்கேன். சுடட்டும். எடுத்துகிட்டு பார்ப்போம்.